வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் பார்த்துருக்கோம். நம்ம ஒரு லக்னம் குறிப்பிட்டிருக்கோம். மற்ற சில அஸ்ட்ராலஜர்ஸ் வேறு குறிப்பிட்றாங்க. நம்ம லக்னம் சரின்னு சில அஸ்ட்ராலஜர் குறிப்பிட்றாங்க. குறிப்பாக ரீசெண்ட் டைம்ஸில் சில பேர் வந்து அவர் வந்து கடக லக்னம், கடகராசி அப்படின்னு குறிப்பிட்றாங்க. நம்ம வந்து அவர் ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை ஏற்கனவே கொடுத்துருக்கோங்க. அவர் கன்னி லக்னம் மற்றும் கடகராசி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கோம். அவருடைய ஜாதகத்தை நம்மளுடைய பதிவில் ரொம்ப டீட்டெயிலாகவே விளக்கியிருக்கோம். அதில் வந்து அவருக்கு இப்போ உள்ள சூழல் எப்படி இருக்குது, அவர் எப்படி சினிமாலெல்லாம் சாதிச்சார், அவர் குடும்பம் மற்றும் திருமணம், அவருடைய வாழ்வியல் சார்ந்து விளக்கம் கொடுத்துருக்கோம். அவருக்கு என்னதான் உண்மையான சரியான லக்னம், இப்போ ரீசெண்ட் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து எதை இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து விஜய் அவர்களுக்கு எந்த லக்னம் வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாகவே இருக்குங்க. அவருக்கு கன்னி லக்னம் தான் ரொம்ப ரொம்ப சரியான லக்னமாக இருக்குது. கடக லக்னம் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக கடக லக்னமாக இருக்க முடியாது. முதல்ல எதனால கடக லக்னமாக இருக்க முடியாது அப்படின்னு பார்க்கலாம். கடக லக்னம் பார்த்தீங்கன்னா லக்னத்திலே வந்து அவருக்கு சந்திரனும் செவ்வாயும், நீச்ச செவ்வாயும் சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதி ஆட்சியாக இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் கலைத்துறையில் சாதிக்கிறனாலே அவருக்கு கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கணும், சந்திரன் நல்லா இருக்காரு, செவ்வாய் நல்லா இருக்கணும், செவ்வாய் மற்றும் அவங்களுக்கு ஒன்பதாம் இடம் நாலு ஒன்பதாம் இடம்லாம் நல்லா இருக்கணுங்க. இந்த அமைப்பு இருக்கணும். இன்னொன்று வந்து குறிப்பாக ராகு கேது தொடர்புகள்லாம் இருக்கணும். அவருக்கு அந்த அமைப்பெல்லாம் இருக்குது. திரைத்துறையில் சாதிக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. குறிப்பாக அவருக்கு ஒன்பதாம் இடம் எந்த அளவுக்கு நல்லா வலுவாக இருக்கோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து ஒருத்தர் திரைத்துறையில் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இவருக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து குரு தான். குரு வந்து எட்டாம் இடத்துல மறைகிறாரு. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இவர் திரைத்துறையில் சாதிக்கணும்னா ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானத்தை குறித்தாலும் கூட ஒன்பது எட்டு அவங்க அப்பா இயக்குனராக இருக்கிறதுக்கு அதுக்கான மேட்சஸ் எல்லாம் இருந்தாலும் கூட அந்த எட்டாம் இடத்துல மறைகிறது வந்து அவ்வளவு சிறப்பான ஒரு பலன்களை வந்து திரைத்துறையில் இவ்வளோ ஒரு உச்ச நடிகராக வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸை கொடுத்துருக்குமா அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம்னாலும் கூட ஒன்பதாம் இடம் தான் வந்து நம்ம பத்து இடம் தான் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே ஒரு கணிப்பின் அடிப்படையில் பத்து இடம் தான் வந்து முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதாவது இந்த சட்டத்துக்கு உட்பட்டு, இந்த சமூகத்துக்கு உட்பட்டு, இந்த சோசியல் கனெக்டிவிட்டியை அதிகமாக கொடுக்கக்கூடியது இந்த பத்து இடம் தான். இந்த பதினொன்று பன்னெண்டுங்கிறது கிட்டத்தட்ட மறைவு ஸ்தானம் தான். பதினொன்றாம் இடங்கிற லாபஸ்தானமாக இருந்தாலும் கூட அது இந்த சரி தவறுங்கிற கோட்பாடுகள்லாம் கடந்து இந்த கர்மஸ்தானம் பத்து, இந்த கர்மத்துக்கு கடந்து போகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் வந்து பதினொன்று பன்னெண்டெல்லாம் வேலை செய்யும். அதாவது நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும். எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு அரசியல்வாதிகளுக்கு இந்த சட்டத்திட்டம் அவங்க வகுப்பாங்க. சட்டத்திட்டத்தை அவங்க வந்து மற்றவங்க மேலே இம்போஸ் பண்ணுவாங்க. அந்த சட்டத்திட்டம் அவங்களுக்கு வேலை செய்யுமான்னு கிடையாது. ஒரு அவங்க வந்து ஒரு சிக்னலில் பாஸ் பண்ணுறப்ப டிராஃபிக் ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த பொதுமக்களுக்கு தான் அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஒரு சட்டத்திட்டத்தை வகுக்கிறவங்களுக்கு அது மாதிரி ரூல்ஸ் கிடையாது. அப்படிப்பட்டவங்க அந்த பதினொன்றாம் இடம் அரசியல்வாதிகளுக்கு வேறு ஒரு சமூகத்திலிருந்து தன்னை வந்து மேம்பாட்டான ஒரு நிலைக்கு கொண்டு போயிருக்காங்கல்ல, ஒரு பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனிஸில் இருக்காங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ் பீப்புளுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டேஜ் கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த சட்டத்தை வந்து தனக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடம்லாம் அதிகமாக வேலை செய்யும். அப்படி இருக்கப்ப பன்னெண்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், வெளிநாடு இருக்கக்கூடிய அமைப்பு, இன்னொன்று லேண்ட்லார்டு, இவங்களுக்கெல்லாம் தான் பன்னெண்டாம் இடம்லாம் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ஸ்டார்டிங்லேயே ஒருத்தவங்களுக்கு பதினொன்று பன்னெண்டு வேலை செஞ்சிருமா அப்படின்லாம் கிடையாது. அதனால பதினொன்றாம் இடத்துல என்ன தான் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் லாபஸ்தானமாக இருந்தாலும் ஒருத்தவங்களுடைய குடும்பம் வந்து ரெண்டாவது தனஸ்தானம் மற்றும் ஒன்பதாம் இடங்கிறது தான் பாக்கியஸ்தானம். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப அவசியம். இது ரெண்டும் இல்லாமல் ஒருத்தவங்களால வந்து இந்த அளவுக்கு உச்சத்துக்கு வர முடியாது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ரொம்ப கிளியராக இருக்குது. நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி வந்து ப பன்னெண்டில் மறைகிறாரு. அப்படி சப்போஸ் கடகம் லக்னம் கடக ராசியாக இருந்துச்சுன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை, பாசிபிலிட்டி சுத்தமாக கிடையவே கிடையாது. பன்னெண்டில் மறைஞ்சு பன்னெண்டாம் அதிபதியும் ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் அவர் இந்நேரம் வெளிநாட்டில் இந்நேரம் எப்போயோ போய் செட்டில் ஆகிருக்கணும். இங்கே வாழ்றதுக்கான பாசிபிலிட்டிஸே அவருக்கு கிடையாதுங்க. அப்படி இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு க திரைத்துறையில் இவ்வளோ பெரிய உச்ச நடிகராக வலம் வரக்கூடியவருக்கு கடக லக்னம் கடகராசி அவருக்கு வாய்ப்பு கிடையாது. கன்னி லக்னம் தான் அவங்க வீட்டில் உள்ளவங்க சொன்னாலும் சரி, இல்லை நம்ம ஒரு ஜாதகத்தை அலசி ஆராயிறப்ப அவங்களுடைய லக்னம் பாசிபிலிட்டிஸானு பார்க்கணும். இன்னொன்று நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லாம் எந்த அளவுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்லாம் பார்க்கணும். அதன் அடிப்படையில் தான் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். நான் எப்படி உறுதியாக நான் சொல்கிறேன் அவர் கன்னி லக்னம் தான் சரியான லக்னம்னா, அவருக்கு சிம்பிளான விஷயம் வந்து அவருடைய லக்னாதிபதியை பத்தாம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். இன்னொன்று வந்து நான் அவருக்கு நான் நவாம்சத்திலே சொல்லியிருந்தேன், ஏற்கனவே ஜாதகம் சார்ந்த விளக்கம் பார்க்குறப்பையும் நவாம்சம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது, அதுலேயே அவருக்கு அரசியல் யோகம்லாம் இருக்குங்க அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் அவருக்கு சில டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதை நான் இண்டிகேட் பண்ணியிருந்தேன். அவருக்கு நான் என்னென்ன சொல்லியிருந்தேன்னா, கட அவருக்கு கன்னி லக்னமாக இருக்கிறதுக்கு அவருக்கு இப்போ நடக்கக்கூடியது சுக்கிரன் திசையில் குருபுத்தி அப்படிங்கிறதுனால இன்னமும் அவருக்கு படம் நடிக்கிறதுல ஆர்வம் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு படமாக தான் பார்க்குறாரே தவிர இன்னமும் அவர் அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் இன்னும் குறைவாக இருக்குது. இந்த கால சூழல் அவருக்கு நல்லா இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் அரசியல் அமைப்பு ரொம்ப வலுவாக சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஒன்றுங்க, அவருக்கு இந்த பேச்சு இதுலலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதை நான் இண்டிகேட் பண்ணியிருந்தேன். இன்னொன்று இப்போ வந்து எந்த அளவுக்கு நான் குறிப்பிட்டிருந்தேன், மக்கள் போராட்டங்களை எந்த அளவுக்கு அவர் முன்னெடுக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அவருடைய அரசியல் செல்வாக்கு இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கும். மக்களோட எந்த அளவுக்கு கனெக்டடாக இருக்காரோ அந்த அளவுக்கு தான் அவருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா குரு அவருக்கு வந்து நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறைகிறார். அதன் அடிப்படையில் குரு புத்தி போயிட்டு இருக்கிறதுனால இந்த காலத்தில் இது மாதிரி மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மூணு எட்டாம் அதிபதியான செவ்வாய் நீச்சமாகிறார். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் அவர் வந்து குழந்தைகளை இப்போ வந்து எட்டாம் இடம்ங்கிறது நம்ம எப்படி பார்க்கணும், ஆயுள் ஸ்தானம் அப்படின்னாலும் கூட எட்டாம் இடம்ங்கிறத நம்ம வந்து எந்த அளவுக்கு நுட்பமாக அனலைஸ் பண்ணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அந்த ஜோதிடத்தில் வந்து எட்டாம் இடம் வந்து உடனே சில பேருக்கு வேலை செய்யுமா அப்படின்னா கிடையாது. நம்மளோட லக்னம் எப்படி இருக்கோ, லக்னாதிபதி யார் இருக்காரு, அதன் அடிப்படையில் தான் அந்த எட்டாம் இடமும் வேலை செய்யும். நம்ம லக்னம் இவருக்கு லக்னமே சிறப்பாக இருக்குது. லக்னாதிபதி வந்து க புதனாக இருக்கார், புதனும் வந்து ஆட்சியாக இருக்கார். அதுபோல் பத்தாம் இடமும் ரொம்ப கர்ம கார ஸ்தானமான பத்தாம் இடம் வந்து மிக மிக வலிமையாக சிறப்பாக இருக்குது. பல்வேறு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னொன்று அவருக்கு பதினொன்றாம் இடத்துல அரசியலை சாதிக்கணும், இந்த மக்கள் பணி பொதுப்பணி சார்ந்து இயங்கக்கூடியதுக்கெல்லாம் கடக ராசியாக இருக்கார். அப்புறம் சூரியன், சந்திரன் மற்றும் அவருக்கு சனி, இந்த மூன்று கிரகங்களுமே அரசியலுக்கான கிரகங்கள், மூணுமே ரொம்ப வலுவாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். ஏன் எதுக்காக வந்து எட்டாம் அதிபதி நீச்சமாகி இவருக்கு ஏன் விபத்து ஏற்படலை அப்படின்னா இவருக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இவர் குழந்தைகளை பிரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நான் வந்து ஏற்கனவே இண்டிகேட் பண்ணியிருந்தேன். எதனால் சொல்கிறேன்னா, இப்போ எட்டாம் இடம் வந்து ஒருத்தவங்களுக்கு நீச்சமாக இருந்து எட்டாம் இடம் கெட்டு போயிருந்தாலே அவங்க வந்து முதல்ல வந்து அவங்களுக்கான விபத்து இது பிரச்சனைகள் ஏற்படாது. யாருக்கு அது மாதிரி ஏற்படும்னா, ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் குழந்தை பிறப்பு இல்லாதவங்களுக்கு தான் முதல்ல அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். இது முதல்ல எப்படிப்பட்ட இவர் இன்னொன்று வந்து லக்னாதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்தும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அதே போல் எட்டாம் இடம் வந்து இது மாதிரி கெட்டு போயிருந்தால் முதல்ல குழந்தைகள் சார்ந்த பிரிவு ஏற்படும், குழந்தைகள்ட்டேருந்து தள்ளி இருக்க மாதிரி இருக்கும். இன்னொன்று ஆரோக்கியத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்புறம் விபத்து சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும், அவருக்கும் ஏற்படும், இன்னொன்று அவரை சார்ந்தவர்களுக்கும் ஏற்படும் அப்படிங்கிறது தான் வந்து பொதுவான நியதி. இது வந்து நான் என்ன குறிப்பிட்டிருந்தேன்னா, பொதுவாக விபத்து அவங்க அவர் சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் வரும்னு நான் இதுக்கு முன்னாடி குறிப்பிடல. ஆனால் நான் குறிப்பிட்டது அவருடைய குழந்தைகளை பிரிகிற மாதிரி இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் வரும், இந்த இந்த விஷயத்துலலாம் வந்து அவர் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இண்டிகேட் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் எந்த அளவுக்கு மக்கள் சார்ந்த போராட்டங்களை அவர் முன்னெடுக்கிறார், மக்களோட எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு அரசியல் யோகம் நல்லா இருக்குங்க. மற்றபடி இன்னும் ஒரு கால சூழல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இன்னொன்று இந்த மூணு எட்டு வந்து தான் மூணாம் இடம் தைரியஸ்தானம், எட்டாம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானம் இருந்தாலும் நம்மளோட சுய மேம்பாடு, பாதுகாப்பு இதெல்லாம் குறிக்கக்கூடியது எட்டாம் இடம். அதன் அடிப்படையில் இவர் வந்து தன்னை தற்காத்துக் கொள்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் வந்து கொஞ்சம் நீச்சமாக இருந்தால் அந்த இது மாதிரி மறைஞ்சிருக்கக்கூடிய செயல்பாடுகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அதுவும் செவ்வாயாக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த தன்மைகளை அந்த செவ்வாய் கிரகத்தை நீச்சமாக இருக்கிறதுனால அந்த இடமே கெட்டு போயிருந்தா கிடையாது. அந்த கிரகத்தை வலுப்படுத்துறதுக்கு சில சில செயல்பாடு செய்யும் பட்சத்தில், ஏன்னா மற்ற கிரகங்களை வலுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இப்போ சனியை வலுப்படுத்துறதோ குருவை வலுப்படுத்துறதோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் சூரியனையோ செவ்வாயோ சந்திரனையோ நம்ம வந்து ஈஸியாக வலுப்படுத்திடலாம். எதனால சொல்கிறேன்னா, சந்திரனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகம், அதாவது ரெண்டு நாளுக்கு ஒரு ராசியில் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர். செவ்வாய் இதெல்லாம் மாத கிரகங்கள். ஆனால் சனி குரு ராகு கேதுவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம வலுப்படுத்திட முடியாது. அதெல்லாம் நம்மளோட ஆன்மாவோட கனெக்டான கிரகங்கள். அதனால் இவருக்கு செவ்வாய் தான் நிச்சயமாக இருக்கிறதுனால அது வந்து ரெண்டு வகையிலும் பாதிப்பு ஏற்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தா பெரிய அடியை கொடுத்துரும். இன்னொன்று சம்டைம்ஸ் வந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை கொடுத்துரும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை சரி பண்ணி அவரை வந்து புரிஞ்சு செயல்படும் பட்சத்தில் அவர் வந்து அதுலேருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ செவ்வாயை சரி பண்ணோம்னாலே அவர் ஏற்கனவே உணவு கட்டுப்பாடுலாம் கரெக்டாக இருக்கார். செவ்வாய்னாலே மண் தன்மை பொருந்திய ஒரு கிரகம், நிலத்தன்மை பொருந்திய ஒரு கிரகம் தான். செவ்வாயை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களை நிறையா மாற்றங்களை ஏற்படுத்தணும். நம்மளுடைய செவ்வாய்னாலே தைரியத்துக்கான ஒரு கிரகம், அவசரம், கோ வேகமாக செயல்படுறது, சுறுசுறுப்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து செயல்பாடுகள் எல்லாத்துக்குமே செவ்வாய் தான் காரகனாக இருக்கார். அதன் அடிப்படையில் இவர் செயல்பாடுகளை வந்து எந்த இடத்துல அவசரப்படணும், யார்கிட்ட வந்து சரியான அட்வைஸ் கேட்டு செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்துலலாம் கரெக்டாக இருக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறப்ப வந்து எந்த அளவுக்கு தேவையான ஆலோசனைகள் வேணும், நிதானமாகவும் கையாளணும், அதே நேரம் தே தேவையான சரியான ஆலோசனை எடுத்தும் செயல்படணும் அப்படிங்கிறதுல முக்கியமான இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடம்ங்கிறதுனால வந்து எட்டாம் இடம்னா நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கணுங்க. இவருக்கு கவனிக்கிறப்ப எட்டாம் இடம்ங்கிறது ரசிகர் ரசிகர்கள் ஏழாம் இடம், ரசிகர் மன்றம், அது சார்ந்த ஒரு பலன்கள்லாம் எட்டாம் இடம் தான் குறிக்கும். அதே போல் குழந்தைகள் சார்ந்த பலன்களும் எட்டாம் இடம் குறிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இது போன்ற கெட்ட பேர் எடுக்கிறது, அவ பேர் எடுக்கிறது, திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகளும் எட்டாம் இடம் தான் கொடுக்கிறதுனால இது மாதிரி அவர் சில மறைந்து வாழக்கூடிய தன்மைகளையும் எட்டாம் இடம் தான் குறிக்கும். அதனால் இது போன்ற செயல்பாடுகள்லாம் அவருக்கு நடக்கத்தான் செய்யும். அதிலிருந்து மீண்டு வரதில் அவர் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்னா செவ்வாயை வலுப்படுத்திக்கணும். செவ்வாயை வலுப்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி ரூபி போன்ற ரெட் ஸ்டோன்லாம் அவர் அணிஞ்சிக்கிறது நல்லதுங்க. அதே போல் செவ்வாய்க்கான காரகத்துவத்துக்குரிய அந்த கடவுள் வழிபாடு முறைகள்லாம் பலன் கொடுக்கும். இன்னொன்று செவ்வாயை வந்து எப்படி அவர் வந்து உணவு மூலமாகவோ வாழ்வியல் மூலமாகவோ அதோட தன்மைகளை வந்து எப்படி மேம்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது எதனால் வந்து திடீர் ஒரு நேரத்தில் திடீர்னு இது கொடுத்தோம்னா செவ்வாய் வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுனால டக்குன்னு பெரிய அடியாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறேன். அதனால தான் அந்த செவ்வாய் கிரகத்தை நம்ம எப்படி ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இது மாதிரி கொஞ்சம் மற்ற கிரகங்களை வலுப்படுத்திக்கிட்டு அந்த கிரகத்தையும் நம்ம வந்து வாழ்வியலில் சரியான முறையில் உபயோகப்படுத்திக்கிட்டால் நிச்சயமாக அது சார்ந்த பலன்களும் சரியாக அமையும் அப்படிங்கிறது தான். செவ்வாயை வந்து மேம்படுத்துறங்கிறது சாதாரண ஒரு விஷயம்தான். அதனால் ஒரு பிளானட் இப்படி தான் இருக்குது. ஒரு ஜோதிடம் வந்து நம்மளுக்கு வந்து முழுமையான நம்மளுடைய கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு கிடையாது. ஜோதிடம் வந்து ஒரு எண்பது சதவீதம் நம்மளுடைய தன்மைகளை குறிக்குது. அதில் கிட்டத்தட்ட சனி, குரு, ராகு, கேதுவெல்லாம் எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட்டாக இருக்குன்னா அதெல்லாம் டஃப், அதெல்லாம் நம்ம மாற்றுறதே கஷ்டம். அது எயிட்டி பர்சன்ட் அது அதோட பலன்களை கொடுத்து தான் ஆகும், அதில் நம்ம மாற முடியாது. ஆனால் அந்த செவ்வாய், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்வியலை ஈஸியாக மாற்றிக்கிட்டு நம்ம அதுலேருந்து பாதுகாப்பாகவும் வர முடியும். இல்லைன்னா அதுலேருந்து மாட்டிக்கிட்டாலும் பிரச்சனை ஆயிரும். அது வந்து ஏன்னா நம்ம அவுட்புட் கொடுக்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், அதனால வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. எதனால் சொல்கிறேன்னா அவுட்புட் அப்படிங்கிறது நம்ம வந்து மனசால ஒன்று நினைக்கிறோங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம். செயல்பாடு தானே நம்மளுக்கு அவுட்புட், சரி நிகழ் நிகழ்வு தான் அவுட்புட். நம்ம வந்து நம்ம தான் ஒரு படைப்புக்கு காரணமாகிறோம். நம்மளுடைய எண்ணங்கள், நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம். நம்மளுடைய ஆழ்மனம் சூப்பர் கான்சியஸ் இருக்குது, சுப்ரீம் கான்சியஸ் இருக்குது. ஆன்மாலேருந்து ஒரு வந்து ஒரு ஸ்பார்க் கிரியேட் ஆகுது. அதோட தன்மைகள் தான் கிராஜுவலாக மல்டிபிள் ஆகி ஆகி அது வந்து நம்மளுக்கு வாழ்வியல் ஈவெண்ட்டாக கிரியேட் ஆகுது. அப்படி இருக்கப்ப வந்து ஒரு அவுட்புட்டுங்கிறது நம்ம செவ்வாய் மூலமாகவும் சந்திரன் மூலமாக தான் காரகத்துவம் அப்படின்னு சொல்கிறது வந்து சந்திரன் இதெல்லாம் வந்து அவங்க தான் வந்து அவுட்புட் கொடுக்குறாங்க. நம்மளோட பார்வையில் தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம கண்ணால் பார்த்து ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடியதுக்கெல்லாம் அந்த செவ்வாய். ஏன்னா ஒரு செவ்வாய்னா செயல்பாடு, செயல்பாடு இருந்தால் தான் அது வந்து இருக்கா இல்லையாங்கிறத நம்மளை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான கிரகங்கள் அது. அதனால இந்த பொதுவாக அந்த விபத்துக்கு காரகத்து காரணமாக இருக்கக்கூடியவங்களாம் செவ்வாய் அப்படின்னு சொல்கிறது காரணமே அதனால் லைவாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடியதெல்லாம் அந்த செவ்வாய். பட் சனியெல்லாம் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாதுன்னா முடியாது. மனதளவில் தான் நம்மளால் அது வந்து உணர முடியும். சனி மற்ற ராகு கேதுவெல்லாம் மனதால் ஒரு தான் உணர முடியுமே தவிர அதை வந்து நேரடியாக பார்த்து கண்ணால் பார்த்து உணரக்கூடிய கிரகங்கள்லாம் இந்த செவ்வாய், சந்திரன் இது மாதிரிலாம். சந்திரன் சுக்கிரன்லாம் பார்த்தீங்கன்னா உடலால் உடலில் நடக்கக்கூடிய அந்த வேதியியல் மாற்றம் மூலமாக உணருது. லைவாக பார்த்து நம்ம உணரக்கூடியதெல்லாம் அந்த செவ்வாய் போன்ற கிரகங்களாக இருக்கிறதுனால அதன் அடிப்படையில் அது நல்ல நிகழ்வாக மாற்றி அமைக்கிறதுக்கு அதுக்கு தன்மைகளை அந்த கிரகத்தோட அதோட அது எபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது, அதை எப்படி மாற்றி அமைச்சிக்கிட்டா நம்ம வந்து வாழ்வியலில் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படிங்கிறது தான். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா அவருடைய லக்னம் வந்து உறுதியாக தெரியுது, கன்னி லக்னம் தான். கன்னி லக்னம் எட்டாம் அதிபதி நீச்சமாதிரி இது மாதிரி அவருக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அரசியல் யோகத்தை சிறப்பாக கொடுக்குறாரு, அரசியல் வெற்றிகளை கொடுப்பாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் இது போன்ற விபத்துக்கள், இது போன்ற குழந்தைகளை பிரிகிறது, இந்த சடனாக நடக்கக்கூடிய லக்கு இதெல்லாம் அதிலெல்லாம் தடை ஏற்படுத்துறது, இது மாதிரி கெட்ட பேர் அவப்பேர் எடுக்கிறது, இது மாதிரி மனக்குழப்பம் சஞ்சலங்களை ஏற்படுத்துறது, ஒரு தவறான ஒரு முடிவுகளை எடுக்கிறது காரணமாக அமைகிறது, இதெல்லாம் கொடுக்க தான் செய்வார். அதே நேரம் அவர் நீச்சமாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பத்தாம் இடமும் வலுவாக இருக்கிறதுனால அரசியல் சார்ந்த யோகம் அவர்கள் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. எப்படியா இருந்தாலும் அவர் அரசியலை சாதிக்கக்கூடிய ஒரு உயர்வான யோகமான ஜாதக அமைப்பு. ஏன்னா ஒன்பது பத்து பதினொன்று மூணுமே ஆட்சி கிரகங்கள் இருக்குது. அதே போல் அவருக்கு வந்து இது மாதிரி எட்டாம் இடம் மட்டும் கொஞ்சம் வலு இல்லாமல் இருக்கிறதுனாலையும், இன்னொன்று இப்போ நடக்கக்கூடியது குரு புத்தி, குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக அதுவும் நாலாம் அதிபதி, அதனால மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை அவர் சந்திச்சு தான் ஆகணும். இந்த நேரத்தில் நாலாம் இடம்னா வந்து ஜஸ்ட் லைக் that தாயோட அமைப்பு அப்படின்னு கடந்து போக முடியாது. ஒரு எல்லைக்கு மீறி போகிறப்ப, அதாவது கிரகங்கள் எப்படி வேலை செய்யுது, நாலு விதமாக வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்கேன். நம்மளுடைய உடல் தன்மை, நம்மளுடைய குடும்பத்தன்மை, நம்மளுடைய வாழ்வியல் மற்றும் புறச்சூழல் இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு இயங்குறதுனால இந்த நாலாம் இடம்ங்கிறது ஒரு ஸ்டேஜ் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் அது மக்களை தான் குறிக்கும். தம்முடைய சொந்த தாயை காட்டிலும் மக்களை, ஏன்னா மக்கள் தான் நம்மளுக்கு தாய், அவங்க தான் அன்பு செலுத்துறாங்க, அவங்க தான் ஓட்டு போடுறாங்க. ஏழாம் இடம்ங்கிறது ரசிகர்களை குறிக்கும், எட்டாம் இடம்ங்கிறது வந்து ரசிகர் மன்றம் தொண்டர்கள்லாம் குறிக்கும். இந்த நாலாம் இடம்ங்கிறது மக்கள், நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இப்போ ஆறாம் இடத்துல மறைகிறார். அதன் அடிப்படையில் இது போன்ற ரசிகர்கள் மக்களை கா பாதுகாக்க வேண்டியதும் அவருடைய கடமை. அப்போ குரு புத்தி போகிறதுனால இது மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்குது. இப்போ சுக்கிரன் குரு குரு முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குரு முடிஞ்ச உடனே அவருக்கு சுக்கிரன் சனி ஆரம்பிக்கும். சனி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சனியும் வந்து அவருக்கு ஓரளவு ஐந்து மற்றும் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால நல்ல யோக பலன்களை கொடுப்பார். அரசியலில் செல்வாக்கான நிலையை அடைவார். இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியுமானா அதில் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க தாங்க செய்யுது. இந்த உறுதியாக சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு இந்த மக்களோட இன்னும் டீப்பாக கனெக்ட் ஆகிறாரோ, மக்கள் அன்பை பெறாரோ, நான் தான் சொல்லேன் மக்கள் அன்பது அன்பை பெறுவதில் அவருக்கு பிரச்சனை இருக்குன்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். அந்த அன்பை எந்த அளவுக்கு இது மாதிரி டிஸ்டர்பன்சஸ்லாம் நடந்து அவருக்கு இஷ்யூஸ் கிரியேட் பண்ணும். இந்த அன்பை எந்த அளவுக்கு அவர் பெற்றுறாரோ இந்த நேரத்தில் அந்த அளவுக்கு அவர் வெற்றி பெற முடியும். அதனால் இந்த கொஞ்சம் வந்து எட்டாம் இடம் நிச்சயமாக தைரியம், கொஞ்சம் அவர் வந்து ஒரு விஷயத்தை நல்ல நிதானமாக அலசி ஆலோசித்து, பொதுவாக எட்டாம் இடம்ங்கிறதுனால ஃபோக்கஸ் நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேஷனாக இருக்கும் அப்படிங்கிறது எட்டாம் இடம் குறிக்கும். எந்த அளவுக்கு கவனமாக செயல்படணுமோ அந்த அளவுக்கு கவனமாக செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக அவரால் அரசியலில் இந்த காலத்திலையும் சாதிக்க முடியும். வெற்றி பெறக்கூடிய யோகமான ஜாதகர் தாங்க. இதுதான் நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இதுக்கு முன்னாடி அவருடைய ஜாதகம் கொடுத்துருந்தேன். ஏன் அந்த நேரத்தில் வந்து நான் அவரோட இது மாதிரி ஒரு விபத்துகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் சொல்லணும்னா, ஒருத்தவங்களோட ஜாதகத்தை நம்ம இது பண்ணுறப்ப மோஸ்ட்லி அவங்களோட நல்ல தன்மைகளை விளக்கிறோம். கெட்ட தன்மைகளை வந்து நம்ம வந்து குறிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சாலும் கூட நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து வெளிப்படுத்த முடியாது. அப்படி வெளிப்படுத்துகிறப்ப அது வந்து ஏன்னா அந்த கிரகங்கள் நம்மளோட மனசுக்கும் தொடர்புடையது. நம்ம ஒரு கெட்ட நிகழ்வை பற்றி ஒருத்தவங்களுக்கு ஒரு ஜாதகம் சொல்கிறப்ப கெட்ட நிகழ்வுகள் ஒரு அறிகுறி மாதிரி தான் சொல்ல முடியுமே தவிர முழுமையாக சொல்கிறப்ப என்ன ஆகும்னா அது அவங்க அதே மறுபடியும் மறுபடியும் நினைக்கிறப்ப அதோட மல்டிபிலிட்டி அதிகமாயிரும். ஒருத்தவங்களுக்கு அதை சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் இம்பாக்ட் அவங்களுக்குள்ள ரெஜிஸ்டர் ஆயிரும். மீண்டும் மீண்டும் அவங்க வாழ்க்கையில் அதை வந்து தொடர்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து கனவுகள் மூலமாகவோ அவங்களோட திங்கிங் தாட் ப்ராசஸ் மூலமாக மீண்டும் மீண்டும் அதை நினைக்கிறப்ப அது இன்னும் அதிகமாகும். அதனால தான் ஒரு ஜோதிடம் சொல்கிறப்ப அவங்களுக்கு வந்து நல்ல நிகழ்வுகளையும் சொல்லணும், கெட்ட நிகழ்வுகள் இது இது அப்படின்னு சொல்லி அதை எப்படி திருத்திக்கலாம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். புரிய வச்சா கண்டிப்பாக ஜோதிடம் வந்து இந்த சனி ராகு கேது குரு இதெல்லாம் வந்து முழுமையாக வந்து அதுதான் லைஃப்பில் அதை மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிடலாம். பட் இந்த செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் வந்து மாற்ற முடியும். அதை வந்து நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவுட்புட் எடுத்துக்க முடியும். இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸட் கிடையாது ஜோதிடம் கூட. அதுலேயும் eighty percent ninety percent fixed. நம்மளுக்கு ஃப்ரீ will இருக்குது. அது மூலமாக நம்மளோட சுதந்திரத்தின் அடிப்படையில் அந்த நிகழ்வுகளை மாற்றி அதை ஈஸியாக நம்ம வாழ்க்கையில் மேம்படுத்திக்க முடியும். அப்படி எல்லாமே ஃபிக்ஸடாக நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை, நம்ம பிறக்கணும்னு அவசியம் இல்லை. உட்காந்துக்கிட்டே எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் வந்து செயல்பாடுங்கிறது சுத்தமாக அவசியமே கிடையாது. அதனால் எல்லாமே ஜோதிடத்தில் ஃபிக்ஸட்னு கிடையாதுங்க. எல்லாமே ஒரு வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பாசிபிலிட்டிஸ் இதுதான் கொடுக்குது. அது மூலமாக நம்ம வந்து எதை நம்ம அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துரு கொடுத்துட்டு கிடைக்கக்கூடிய தன்மைகளை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இதுதான் இவர் ஜாதகம் மூலமாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜோதிடம் ஜாதகம் தொடர்பான பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.